கொழும்புல நடந்ததை பற்றி உங்களுக்கு அறிவிப்பதற்காக தான் நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை அழைப்பதற்கான காரணம். இந்த ஊடக எங்களுடைய நடைபெறும் கருணை வந்து இலங்கையிலையும் உலகத்திலையும் அரசியல் ரீதியாக எடுத்து பார்த்தாலும் பொருளாதார ரீதியாக எடுத்து பார்த்தாலும் ஒரு பெரிய ஒரு நெருக்கடி இருக்கிற நேரம் என்று தான் நாங்கள் எங்களுடைய கருத்து. எங்களுடைய கருத்து வந்து பெரிய ஒரு நெருக்கடி எங்களுக்கு. உலகம் பூரா யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு நேரம். அமெரிக்க அமெரிக்க ஏகாதிபத்திய வாதம் இன்னமும் வந்து கொண்டு யுக்ரைனில் ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. அதே நேரத்தில் வெனிசுலா மாதிரி நாடுகளில் இருந்த தேர்தல் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதிமார்களை கடத்தி கொண்டு போகிற ஒரு நிலைமை உருவாயிருக்கு. ஐநா மாதிரி நிறுவனங்கள் பற்றி அவங்க கணக்கெடுக்காம அமெரிக்க ஏகாதிபத்திய வாதத்தில் நட நடவடிக்கையை நாங்கள் பார்த்து இருக்கிற ஒரு நேரம். அதே நேரத்தில் பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக இஸ்ராயல் மனித தன்மைக்கு எதிராக நடக்கிற யுத்தம் நடக்கிற இந்த நேரம். இது எதெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு விளங்குற ஒரு காரணம் ஒன்று இருக்குது. அதுதான் இப்போ அமெரிக்க ஏகாதிபத்தியவாதங்கள் தன்னுடைய தன்னுடைய பொருளாதார அதிகாரம் வர வர அதுக்கு சீனா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வர அந்த சவாலுக்கு முகம் கொடுக்க அவங்களுக்கு இருக்கிற ஒரே வழி என்ற அவங்களுடைய இந்த யுத்த அதிகாரத்தை பாவிச்சு கொண்டு இருக்கிற நிலைமை, அந்த யதார்த்தத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரம். இப்போ உலக அரசியல் சூழ்நிலை, உலக பொருளாதார நெருக்கடி சூழ்நிலை எப்படி வளர்ந்து கொண்டு வரும்போது இலங்கையிலையும் இந்த பொருளாதார நெருக்கடி, அதே அதேயோட வளர்ந்து கொண்டு வர இந்த பொருளாதார நெருக்கடி, அதிலேயும் ஒரு விதமான வித்தியாசமும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்தில் ஒரு புது ஜனாதிபதியை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதத்தில் நாங்கள் ஒரு பொது தேர்தல் வடக்கு கிழக்கு மலையக மக்கள் மற்றும் தெற்குல மக்களோடு சேர்ந்து ஒரு மூன்றில் மூன்றில் ரெண்டு பகுதி ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கு பாராளுமன்றத்தில் இந்த புதிய என்பிபி அரசாங்கத்துக்கு, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். இனி இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் முதல்ல சொன்ன மாதிரியே சிங்கள மக்கள் மாத்திரமல்ல, மலையத்து வடக்குல கிழக்குல வலயத்துல சேர்ந்த தமிழ் முஸ்லிம் மக்களும் சேர்ந்து எவ்வளவு பெரிய ஒரு அதிகாரம் கொடுத்த இந்த என்பிபி அரசாங்கத்திலிருந்து மக்கள் எதிர்பார்த்த அந்த வித்தியாசங்கள் வந்து ஒரு வருட காலம் ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிஞ்சிருக்கிற இந்த நேரத்தில் நான் மக்கள் சாதாரண மக்கள் எதிர்பார்த்த அந்த வித்தியாசம் அந்த மாற்றத்தை கொண்டு வர இவங்கள் முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா என்ற காரணம் நீங்கள் அதை அதை பற்றி பேசி பேசுகின்ற ஒரு ஒரு நிலைமை உருவாகி. இனி இது வந்து கடந்த எழுபத்தி ஆறு வருஷத்தை பற்றி நாங்கள் எந்த மாதிரி பேச, கடந்த தேர்தல் காலத்தில், கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில், அதே மாதிரி பொது தேர்தல் நடந்த அந்த காலகட்டத்தில் சாதாரண அந்த தேசிய மக்கள் சக்தி எழுபத்தி ஆறு வருட சாபம் பற்றி பேசினது. எழுபத்தி ஆறு வருட சாபம், ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி, இந்த மாதிரி பலவிதமான கட்சிகள், ஜயவர்தன, விக்ரமசிங்க, பண்டாரநாயக்க, ரத்வத்தே, ராஜபக்ச இவங்களுடைய ஆட்சிகள், இவங்க இந்த மாதிரி ஜனாதிபதிமார்கள் இருந்த இந்த ஆட்சிகளை பற்றி கழிச்சது. அதுக்கு நாங்கள் அவங்க அது எப்படி சொன்னது என்றால் அது வந்து எழுபத்தி ஆறு வருட சாபம்னு தான் சொன்னது. நீ அந்த மாதிரி எழுபத்தி ஆறு வருட சாபத்துக்கு பிற்பாடு அந்த பொருளாதார நெருக்கடிகளுக்கு, அந்த அரசியல் நெருக்கடிக்கு ஒரு வித்தியாசமான ஒரு மாற்றத்தை கொண்டு வர நோக்கத்துல தான் இவங்கள் ஆட்சிக்கு வந்தது. சாதாரண மக்கள் அவங்க அவங்க மத்தியில் வச்ச எதிர்பார்ப்பு அந்த மாதிரி. அதனால அங்கே எங்களுக்கு இருக்கிற முதல் கேள்வி முதல் கேள்வி வந்து இந்த ஒரு வருட நாலு மாதம் அஞ்சு மாதம் கழிஞ்சிருக்கிற நேரத்தில் இந்த எதிர்பார்ப்புகளுக்கான இந்த மாதிரி பதில் இவங்கள் கொடுத்திருக்கிறாங்க. மக்களுக்கு ஒரு விதமான வித்தியாசம் கண்டிருக்கிறாங்களா? பொருளாதார அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும், அரசியல் அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும், அரசியல் கலாச்சாரம் என்ற அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும், இந்திய அதிகாரத்துக்கு முகம் கொடுக்கிறதுக்கு தன்னுடைய வேலை திட்டங்கள் அந்த அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும், அமெரிக்கா ஏகாதிபதிவாதம் இலங்கை இந்த பிராந்திய அரசியல் மத்தியில் அவங்க நடாத்துற சில அவங்களுடைய நடவடிக்கைகள் அடிப்படையில் எடுத்து பார்த்தாலும் இந்த அரசாங்கம் ஒரு விதமான வித்தியாசமும் காட்டியிருக்கா இல்லைன்றதுதான் எங்களுடைய கதை. எங்களுடைய பதில் வந்து இல்லை. அதுல ஒரு வித்தியாசமான காரணத்தை சொல்லப்படும். ஏனென்றால் நாங்கள் வேண்டாம் என்று சொன்ன அந்த எழுபத்தி ஆறு வருட சாபம் அந்த ஆட்சிகள் நடத்தின அந்த பொருளாதார திட்டம், அந்த அரசியல் திட்டம், அந்த அரசியல் கலாச்சாரம், அந்த பிராந்திய அரசியல் அவங்களுடைய இருக்கிற அடிமைத்தனம், அதே மாதிரி அமெரிக்க ஏகாதிபாத ஏகாதிபதிவாதம் மத்தியில அவங்க இருக்கிற அடிமைத்தனம், அதே அதே திட்டங்கள், அதே கொள்கைகள் அப்படியே நடத்தி கொண்டு போற ஒரு நிலைமையை நாங்கள் கண்டு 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 கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் பயங்கரவாத சட்டம் தடை சட்டம் எடுத்து பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து வடக்கு கிழக்கு தெற்குல மக்கள் இதுக்கு எதிராக, முற்போக்கான மக்கள் இதுக்கு எதிராக, இது வந்து ஒரு ஜனநாயக விரோதமாக ஜனநாயக விரோதமான ஒரு சட்டம் அடிப்படையில் இதுக்கு எதிராக பலவிதமான ஆர்ப்பாட்டங்கள் நடந்தது. அதுக்கு எதிராக பலவிதமான கருத்துகள் சொல்லப்பட்டிருக்கு. அது இப்போ இதில் தாக்கப்பட்ட வடக்குல கிழக்குல மக்களுக்கு அட்பாடு அதுக்கு அதே மற்றும் தெற்குல மக்களும் ஜேவிபின்ற கட்சியும் இந்த தடை பயங்கரவாத தடை சட்டத்திலிருந்து பலவிதமான தாக்குதலுக்கு முகம் கொடுத்திருக்கிற ஒரு கட்சி. அந்த மாதிரி ஒரு வரலாற்று இருக்கு. அப்போ அந்த வரலாற்றுக்கு எதிராக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த தேர்தலில், ஜனாதிபதி பொது தேர்தலில் இதுக்கு எதிராக குரல் கொடுத்த ஜ ஜனாதிபதி அனுர திசாநாயக்க மற்றும் ஹரிணி ஹரிணி அமரசூரிய பிரதமர் மற்றும் அவங்களுடைய தலைவர்கள் இப்போ புது பிஎஸ்டிஏ புது பயங்கரவாத இருந்து அரசாங்கத்தை காப்பாற்றுற ஒரு புது சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இது இது மிக இந்த அடக்குமுறை ரீதியாக எடுத்து பார்த்தா இது மிகவும் பாதிக்கப்படுற ஒரு சட்டம். இரண்டால் பயங்கரவாத தடை சட்டம். அது ஆயுத போராட்டம் நடத்துகிற நேரத்தில் அந்த அது பயங்கரவாத தடை சட்டத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்தாலும் இப்போ நடக்கிற இந்த அரசாங்கங்களுக்கு எதிராக ஆட்சிகளுக்கு எதிராக நடக்கிற இந்த ஆர்ப்பாட்டங்களை அதுக்கு எதிராக அடக்குமுறையை நடத்துறதுக்கு இது இந்த இந்த சட்டம் போதாது. உண்மை உண்மையான காரணம் அது அது போதாது. அதனால தான் அதுக்கு விட வித்தியாசமான ஒரு பிஎஸ்டிஏ என்ற அடிப்படையில் இன்னொரு பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வர ரணில் விக்ரமசிங்க முயற்சி பண்ணது. அதே பாதையில போய்கொண்டு இப்போ ஜனநாயகத்தை கொண்டு வாரது, மக்களுக்கு மக்களோட விடுதலையை கொண்டு வாரது என்று வந்த இந்த தேசிய மக்கள் சக்தியின் சக்தி கட்சி ஜேவிபி தலைமை தாங்குற என்பிபி, ஜேவிபி தலைமை தாங்குற இந்த மக் தேசிய மக்கள் சக்தி இப்போ அதே மாதிரி ஒரு பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வர முயற்சி பண்ணி கொண்டு இருக்கு. இனி இது வந்து ஒரு கேவலமான ஒரு ஒரு சுச்சுவேஷன் என்று சொல்லலாம், கேவலமான ஒரு நிலைமைன்னு சொல்லலாம். இனி இது இதுதான் மக்கள் மக்கள் நான் முதல் சொன்ன காரணம், மக்கள் எதிர்பார்த்த அந்த வித்தியாசத்தை மாற்றத்தை கொண்டு வர இவங்களுக்கு முடியுமா?
මයික් තියෙනවා.
அப்ப இதால என்ன நடந்து கொண்டிருக்கு?
තියෙනවා.
இப்ப இதால என்ன நடந்திருக்கு? இன்னொரு உதாரணத்தை சொன்னால், இப்ப புதிய புதிய சீர்திருத்தங்கள் கல்வி கல்விக்கு கொண்டு வந்திருக்கிற புதிய சீர்திருத்தங்கள், கல்வி புதிய சீர்திருத்தங்கள் எடுத்து பார்த்தாலும் இதுவும் அப்படிதான் இதுவும் அப்படிதான் இதுவும் வந்து கடந்த கோட்டாபய ராஜபக்ச கொண்டு வந்த முயற்சி பண்ண முயற்சி பண்ணி சரி வராது.
ලස්සන ෆොටෝ ගන්නකො. ලස්සන පැය යනවා.
மற்றது ரணில் விக்ரமசிங்க அதே பாதையில போய் இந்த சீர்திருத்தங்கள் கொண்டு வந்து அது நடத்த முடியாமல் கடைசியா இப்ப ஹரிணி அமரசூரிய மற்றும் இந்த ஜேவிபி தலைமை தாங்கிற என்பிபி அரசாங்கம் இது கொண்டு வந்து இலங்கையில கல்வின்ற அடிப்படையில் எடுத்து பார்த்தா ஒரு சீர்திருத்தங்கள் வேண்டும், மாற்றங்கள் வேண்டும். அதை பற்றி எங்களுக்கு ஒரு விதமான வேற கருத்துக்கள் இல்லை. அதுண்டாலும் எந்த மாதிரி சீர்திருத்தங்களாக இருக்க வேண்டும்? முதல் காரணம் முதல் காரணம் மொத்த உள்ளாட்சி ஜிடிபி, மொத்த உள்ளாட்சி உற்பத்தியில, மொத்த மொத்த உற்பத்தி மொத்த உள்ளாட்சி உற்பத்தியில ஆறு வீதம் ஆறு வீதம் கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று இந்த ஹரிணி அமரசூரிய, இந்த பிமல் ரத்நாயக, இந்த ஜனாதிபதி அனுர திசாநாயக்க கடந்த காலத்துல குரல் கொடுத்தார். அப்ப இதுவரைக்கும் ரெண்டு வீதத்துக்கு மேலாக கொடுக்க முடியாத ஒரு ஒதுக்க முடியாத ஒரு நிலைமையில இருக்கு. அப்ப இதுதான் முதல் காரணம். என்னென்றால் கல்விக்கு ஒதுக்கப்பட வேண்டிய காசு, பணம், நிதி அது வந்து ஆறு வீதத்துக்கு போடும் மொத்த உள்ளாட்சி உற்பத்தியோட பார்த்து. அப்ப இதுதான் உலகத்துல எல்லாரும் அக்செப்ட் பண்ற ஒரு நிலைமை. அப்ப அது ஒடுக்கப்படாமல் டெக்னாலஜியை கொண்டு வர வேண்டும், கிளாஸ் ரூமுக்கு டெக்னாலஜி கொண்டு வர வேண்டும். இந்த மாதிரி பெரிய ஒரு வித்தியாசம் கல்வியில இருக்கும் போது, கல்வியில இது மாதிரி பொதுமக்கள் என்ற பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கும் போது, அந்த வித்தியாசம் அப்படியே இருக்கும் போது அந்த வித்தியாசத்தை ஒரு சட்டமாக்கி அந்த சட்டமான நிலைமைக்கு கொண்டு வர மாதிரி ஒரு புதிய சீர் சீர்திருத்தங்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க கல்வியில, கல்வின்ற அடிப்படையில். அப்ப இது பார்த்தா இது வந்து அந்த உலக வங்கி அவங்களுடைய ப்ரோக்ராம், உலக வங்கியின் ப்ரோக்ராம் வந்து இந்த நவதாராள பொருளாதார திட்டத்துக்கு அடிமையான ஒரு சீர்திருத்தம், அவ்வளவுதான் அவங்களுக்கு வேணும். அது ஒழிய இந்த கல்வின்ற அடிப்படையில் என்ன மாதிரி ஒரு மனிதனை உருவாக்க வேண்டும், என்ன மாதிரி அறிவியல்ன்றது என்ன மாதிரி வளர்ந்த ஒரு ஒரு மனிதனை உருவாக்க வேண்டும் என்ற அந்த கான்செப்ட், அந்த சித்தாந்தம் இல்லாமல் இது வந்து இந்த நவதாராள செல் செந்தர் செல்வந்தர்கள் அவங்களுக்கு அடிமையான தொழில்கள் உருவாக்குவதற்கான ஒரு கல்வி சீர்திருத்தங்கள் தான் எங்களுடைய கருத்து. இதுதான் ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்த முயற்சி பண்ணது, இதுதான் கோட்டாபய கொண்டு வந்த கொண்டு வர ட்ரை பண்ணது. அதே மாதிரி அதுதான் இப்போ ஹரிணி அமரசூரியா அனுர திசாநாயக்க கொண்டு வர முயற்சி பண்ணிருக்கிறது. அதுதான் நாங்கள் சொன்னது. இது வந்து இந்த பொதுமக்களுக்கு பொதுமக்களுக்கு இந்த இந்த பொதுமக்கள் இருக்கிற இந்த வித்தியாசம், கல்வின்ற அடிப்படையில் இருக்கிற பெரிய வித்தியாசம், அது வந்து ஒரு சட்டமாக்கி சட்ட சட்டமாக்கி கொண்டு வர ஒரு நிலைமை என்று தான் நாங்கள் பார்க்கிறோம். இனி இதில் என்ன வந்திருக்கிறது?